அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோயில், மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். திருவாரூரிலிருந்து 28 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மன்னார்குடி நகரின் மத்தியில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. ரயில்வே ஸ்டேஷனும் அருகில் உள்ளது. திருமால் கிருஷ்ணாவதாரம் எடுத்தபோது தென்பகுதியில் கோபிலர், கோபிரளயர் என்னும் இரண்டு முனிவர்கள் இருந்தனர். இந்த இருவரும் கண்ணனின் லீலைகளை கேட்டு அவரை பார்க்க துவாரகைக்கு கிளம்பினர். வழியில் அவர்களை சந்தித்த நாரதர் கிருஷ்ணாவதாரம் முடிந்துவிட்டதாக கூறினார். அதை கேட்டதும் முனிவர்கள் மயக்கமடைந்தனர். நாரதர் அவர்களை எழுப்பி தேற்றினார். கண்ணனை காண அவரது ஆலோசனைப்படி மிகவும் கடும் தவம் இருந்தனர். பகவான் கிருஷ்ணராக அவர்களுக்கு காட்சி தந்தார். அவரிடம் தங்களுக்கு கிருஷ்ணலீலையை காட்டும்படி வேண்டினர். அவர் தனது 32 லீலைகளை காட்டி அருளினார். அவர்களது வேண்டுகோளுக்காக இந்த தலத்தில் எழுந்தருளினார். கிருஷ்ணரின் பெற்றோர் வாசுதேவர், தேவகி. இந்த இருவரையும் கம்சன் சிறையில் அடைத்த போது பெருமாள் அவர்கள் முன்பு தோன்றி தானே அவர்களுக்கு பிள்ளையாக பிறக்கப் போவதாக கூறினார். இதுவே அவரது முதல் லீலை. தனது லீலைகளை காண விரும்பிய கோபிலர் கோபிரளயருக்கு முதலில் வாசுதேவராக காட்சி தந்தார். 32ஆம் லீலையாக கோகுலத்தில் பசுக்கள் மேய்க்கும் இடையனாக காட்சி தந்தார். இந்த நிகழ்ச்சியின் அடிப்படையில் இக்கோயில் மூலவர் வாசுதேவர் என்ற பெயரிலும் உற்சவமூர்த்தி ராஜகோபால சுவாமியாகவும் காட்சி தருகின்றனர். தினமும் காலையில் வாசுதேவர் சன்னதி திறக்கும் போது பசு யானைக்கு பூஜை செய்யப்படுகிறது. உற்சவருக்கு ராஜமன்னார் என்ற பெயர் உண்டு. இந்த பெயரை பிரசித்தி பெற்றதால் ஊருக்கும் மன்னார்குடி என்ற பெயர் ஏற்பட்டது. ராஜகோபாலர் இந்த கோவிலில் இடையன் கோலத்தில் பாலகனாக காட்சி தருகிறார். ஒரு வேஷ்டி அணிந்து அதையே தலைப்பாகையாக சுருட்டி வலது கையில் வெண்ணெய் மற்றும் சாட்டையை வைத்துக்கொண்டு காட்சி தருகிறார். இடுப்பில் சலங்கை, சாவிக்கொத்து, கையில் வளையல், காலில் தண்டை, கொலுசு ஆகிய குழந்தை அலங்காரங்கள் அணிந்திருக்கிறார். உடன் ஒரு பசுவும் இரண்டு கன்றுகளும் உள்ளன. கிருஷ்ண பலராமரை அழிக்க கம்சன் குவலயாபீடம் என்னும் யானையை ஏவிவிட்டான். கிருஷ்ணர் அந்த யானையின் தந்தத்தை ஒடித்து அதனை அடக்கினார். இதன் அடிப்படையில் இவர் இடது கையில் தந்தமும் இருக்கிறது. ஒரு சமயம் கிருஷ்ணர் யமுனையில் நீராடி கொண்டிருந்த கோபியருக்கு இடையே ஒரு போட்டி வைத்தார். கோபியர் நீராடிவிட்டு தங்களது ஆடை ஆபரணங்களை சரியாக அணிந்து கொள்ள வேண்டும் என்பதே போட்டி. போட்டி துவங்கியதும் கிருஷ்ணர் ஒரு கோபியின் தடாங்கத்தை எடுத்து அணிந்து கொண்டார். கோபியர்களோ அதை கவனிக்காமல் தேடிக்கொண்டே இருந்தனர். இறுதியில் கண்ணனின் காதில் அது இருக்கும் அழகை பார்த்து நகைத்து ஆனந்தம் கொண்டனர். அதன் அடிப்படையில் இங்கும் ராஜகோபாலர் வலது காதில் குண்டலமும் இடது காதில் தாடங்கமும் அணிந்திருக்கிறார். இவருக்கு பால் பிரதான நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இதையே பிரசாதமாகவும் தருகின்றனர். மதுரை கள்ளழகர் கோயிலில் போல தினமும் மாலையில் மட்டும் தோசை நைவேத்தியம் படைக்கப்படுகிறது. பங்குனியில் 18 நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கிறது.
கிருஷ்ணருக்காக அமைந்த கோவில் என்பதால் 18க்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழா நடத்தப்படுகிறது. அதாவது குருக்ஷேத்திர யுத்தம் நடந்த நாட்கள் 18 மற்றும் கீதையின் அத்தியாயம் 18. இந்த விழாவை பார்ப்புகழும் பங்குனி பிரம்மோற்சவம் என்றே குறிப்பிடுகின்றனர்கள். இவ்விழா நடக்கும் நாட்களில் கிருஷ்ணனின் 32 லீலைகளில் சுவாமியை அலங்காரம் செய்வது விசேஷம். பிரம்மோற்சவத்தின் 16ஆம் நாளில் வெண்ணெய் தாழி உற்சவம் நடக்கிறது. அப்போது சுவாமி தவழ்ந்த கோலத்தில் கையில் வெண்ணெய் பானையுடன் வீதி உலா செல்கிறார். அந்த நேரத்தில் சுவாமிக்கு வெண்ணெயை பிரதானமாக நைவேத்தியமாக படைக்கின்றனர். அலங்காரம் முடிந்த இவர் ஊருக்குள் உள்ள மண்டபத்திற்கு செல்கிறார்கள். அப்போது வழிநெடுகிலும் உள்ள பக்தர்கள் இவர் மீது வெண்ணெயை வீசுகின்றார்கள். அன்று மாலையில் இவர் குதிரை வாகனத்தில் அங்கிருந்து சன்னதிக்கு கிளம்புகிறார். இவ்விழாவில் ஆண்டாள் கோலத்திலும் இரண்டு முகமுடைய கண்டபேரண்ட பட்சி என்று பறவை வாகனமும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வாகனத்தில் மரவுரி தரித்த ராமர் வேடத்தில் எழுந்தருளது மிகவும் விசேஷம். செங்கமலத்தாயார் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இவரது அவதார நட்சத்திரமான பூசத்தன்று விசேஷ திருமஞ்சனம் நடக்கிறது. தை 4ஆம் நாள் மட்டும் சுவாமி தாயாருடன் சேர்ந்து ஏக சிம்மாசனத்தில் காட்சி தருகிறார். இவரது சன்னதி எதிரே பெண் வடிவ கருடாழ்வார் இருக்கிறார். திருமண புத்திர தோஷம் உள்ள பெண்கள் இந்த கருடனுக்கு நெய் தீபம், எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுகின்றார்கள். இது பெருமாள் தலமாயினாலும் கண்ணனுக்குரியது என்பதால் அவருக்கு முன் பிறந்த மாயா துர்க்கை என்ற பெயரில் அருளுகிறாள். இவள் வாசுதேவ பெருமாள் சன்னதி கோஷ்டத்தில் இருக்கிறாள். ராகு காலத்தில் இவளுக்கு விசேஷ பூஜை வழிபாடு நடக்கிறது. புத்திர பாக்கியத்திற்காக இவரிடம் தொட்டில் வளையம் கட்டும் வழக்கமும் உள்ளது. இந்த கோவிலில் 16 கோபுரங்கள், 18 விமானங்கள், 7 பிரகாரங்கள், 7 மண்டபங்கள், 9 தீர்த்தங்கள் உள்ளன. பொதுவாக ராஜகோபுரத்தில் எல்லா நிலைகளிலும் சுதை சிற்பங்கள் தான் இருக்கும். ஆனால் இங்குள்ள 11 நிலை ராஜகோபுரத்தில் கீழிருந்து மேலாக முதல் 6 நிலைகளில் சுதை சிற்பங்கள் எதுவும் இல்லை. 7வது நிலையிலிருந்தே சுவாமி சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய வித்தியாசமான அமைப்பில் கோபுரத்தை காண்பது மிகவும் அரிது. திருவாரூர் தேரழகு என்பது போல மன்னார்குடிக்கு மதிலழகு என்பது சொல் வழக்கமாக உள்ளது. இங்கிருந்து சற்று தூரத்தில் தீர்த்த குளம் இருக்கிறது. கிருஷ்ணரின் தரிசனம் வேண்டிய முனிவர்கள் தவமிருந்த குளம் இது. இதனை யமுனை நதியாகவே கருதுவதால் ஹரித்ரா நதி என்று அழைக்கிறார்கள். குளமாக இருந்தாலும் நதியின் பெயரில் அழைக்கப்படும் தீர்த்தம் இது. ஆனி பௌர்ணமியில் இந்த தீர்த்தத்தில் தெப்பத் திருவிழா நடக்கிறது. பங்குனியில் பிரம்மோற்சவம், சித்திரை வைகாசியில் கோடை உற்சவம், ஆடிப்பூரம், நவராத்திரி, மாசியில் ராஜகோபாலருக்கு ஊஞ்சல் உற்சவம். சுவாமியிடம் வேண்டிக் கொள்ள குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாகும், திருமண புத்திர தோஷம் நீங்கும் என்பது மிகவும் நம்பிக்கை. கால்நடைகள் நோயின்றி வாழ இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடன். சுவாமி தாயாருக்கு விசேஷ திருமஞ்சனம் செய்தும் பசுக்களை தானம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்தலாம்.